நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகளை பாருங்கள். உண்மை, உழைப்பு, உயர்வு.
ராசிபுரத்தில் சேலம் மண்டல தீயணைப்பு வீரர்கள் நாற்பதற்கும் மேற்பட்டோருக்கு தனியார் பள்ளி மைதானத்தில் நடைபெற்ற கயிறு ஏறும் பயிற்சி மற்றும் தற்காப்பு பயிற்சி வகுப்பு. நாமக்கல் மாவட்டம் ராசிபுரத்தில் கடந்த இரண்டு நாட்களாக சேலம் மண்டலம் துணை இயக்குனர் திரு கல்யாணகுமார் அவர்களின் உத்தரவின்படி, மாவட்ட அலுவலர்கள் செந்தில்குமார் அவர்களின் அறிவுரையின்படி சேலம் மண்டலத்தில் உள்ள பணியாளர்களுக்கு கயிறு ஏறும் பயிற்சி கிளாசிக் பப்ளிக் பள்ளியின் மைதானத்தில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் சேலம் மண்டலத்தில் உள்ள தீயணைப்பு வீரர்களுக்கு எளிதில் முடிச்சு போடுதல், எளிதில் முடிச்சு அவிழ்த்தல், விபத்துக்கு ஏற்றவாறு பல வகையான முடிச்சுகளை போட்டு தன்னையும் கயிற்றையும் எவ்வாறு பாதுகாத்து கொண்டு மற்றவர்களை மீட்க வேண்டும் என்பது குறித்தும், உயர்மாடி கட்டிடங்களில் இருந்து விபத்தில் சிக்கியவர்களை கயிறு மூலம் எவ்வாறு பாதுகாப்பாக மீட்பது என்பது குறித்தும் பயிற்சி வகுப்பு நடைபெற்றது. பின்னர் சிகரங்களில் மாட்டிக்கொண்டவர்களை எவ்வாறு கயிறு மூலம் காப்பாற்றுவது, நிலச்சரிவு, கிணறு மற்றும் இயற்கை சீற்றங்கள் ஏற்படும் போது தன்னை தற்காத்து கொண்டு மற்றவர்களை எவ்வாறு மீட்பது என்பது குறித்தும், மழைக்காலங்களில் வெள்ளப்பெருக்கு மற்றும் அதிகமான காட்டாற்று வெள்ளம் செல்லும் பொழுது கயிறு மூலம் ஆற்றை பாதுகாப்பாக கடக்கவும், காட்டாற்று வெள்ளத்தில் பொதுமக்களை பத்திரமாக கயிற்று மூலம் பத்திரமாக மீட்பது குறித்தும், செல்போன் டவரில் மாட்டிக்கொண்டவர்களை செல்போன் டவர்களில் ஏறிக்கொண்டு தற்கொலை முயற்சியில் ஈடுபடுபவர்களையும், செல்போன் டவரில் பழுது செப்பனிடும் பொழுது இறங்க முடியாமல் இருப்பவர்களையும் பாதுகாப்பாக மீட்பது குறித்து உதவி மாவட்ட அலுவலர் ஆனந்த் அவர்களின் தலைமையில் நாற்பதற்கும் மேற்பட்டவர்களுக்கு பயிற்சி வகுப்பு அளிக்கப்பட்டது. நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகளுக்காக நாமக்கல் மாவட்ட செய்தியாளர் ஸ்ரீனிவாசன்.